எப்போவுமே நம்ம யாருக்குமே எல்லா நாளும் ஒரே மாதிரி இருக்காது. சம்டைம்ஸ் சமைக்க கூட விருப்பம் இல்லாமல் இருக்கிற நாளும் இருக்குது. ஆனால் சாப்பிட்றதுக்கு ஏதாச்சும் ஒரு குழம்பு வேணும், இல்லாட்டினா ஏதாச்சும் ஒரு சைட் டிஷ் வேணும்னா கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஒரு பேன் சூடானதுமே அதில் கொஞ்சம் நல்லெண்ணெய் இல்லாட்டினா தேங்காய் எண்ணெய் அதில் ஏதாச்சும் ஒன்று ஊற்றி நல்லா சூடானதுக்கப்புறம் 4-5 வரமிளகாவை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. கூடவே உங்களுக்கு ஒரு 10-15 சின்ன வெங்காயம், 4-5 பல் பூண்டு இதையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்ததுக்கப்புறம் அது கூடவே ஒரு சின்ன சைஸ் அளவுக்கு புளி, கொஞ்சமாக கல்லுப்பு. இந்த டைமில் நீங்கள் கருவேப்பிலை இருந்தால் அதுவும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு அதுவும் போட்டு நம்ம சேர்த்து இந்த மாதிரி மிக்சியில் போட்டு ஒரு பல்ஸ் போட்டாலும் சரி, இல்லாட்டினா கல்லில் போட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சாலும் சரி, ஆனால் ரொம்ப ஸ்மூத்தாலாம் அரைய வேண்டாங்க, கொஞ்சம் கொர கொரப்பாக நம்மளுக்கு எடுத்து சாப்பிட்ற மாதிரி இருக்கணும். இதுக்கு மேலே உங்களுக்கு வேணும்னா கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றி நல்லா சாப்பிட்டு பாருங்கள். சுட சுட சாப்பாடு, அதே மாதிரி இந்த ஒரு கார Chammanthi, இது மட்டும் போதுங்க. வேறு எந்த சைட் டிஷ்ஷுமே நம்மளுக்கு தேவையில்லை. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இந்த வீடியோ இவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.